திரு வெங்கடேசன் அவர்கள் கிறிஸ்தவர்கள் சார்பாக Quran ஐ இன்னமும் இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு, இதில் எந்த விதமான அறிவிப்பும் இல்லை, இதில் எந்த விதமான நன்மையும் இல்லை, ஒரு ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ், வரலாறுகள் சம்பந்தமாகவும் கூட இதில் எதுவும் இல்லை. ஒவ்வொரு வார்த்தையும் மொட்டையாக இருக்கிறது, முன்னும் பின்னும் என்ன சொல்கிறார்கள் என்று புரியவில்லை என்றவாறு பல விதங்களில் கேள்விகளை கேட்கிறார்.
Quran ஐ பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய நண்பர்கள் சொல்லுகிறபடி கடவுளுடைய வார்த்தை மட்டும்தான் இருக்க வேண்டுமா? வேற அந்த சூழ்நிலைகளோ அது எங்கு சொல்லப்பட்டது எப்படி சொல்லப்பட்டது என்ற காரியங்களோ இல்லாமல் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கறத மட்டும் நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு Quran இலே அவர்கள் சொல்லுகிறபடி எந்த விதமான காரியங்களும் இல்லை, அல்லாஹ் சொன்ன வார்த்தைகள் மட்டுமே எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க நிறைய டைம் சொல்லுவாங்க. இப்போ Quran உடைய 80ஆம் அத்தியாயத்தினுடைய முதல் ஒரு 5-6 வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம்? ஒரு குருடனிடம் ஒருவர் நடந்து கொண்ட முறையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன? தன்னிடம் ஒரு குருடர், அந்த குருடர் வந்ததாக இவர் கடுகெடுத்தார், அலட்சியம் செய்தார். அவர் தூயவராக இருக்கலாம் என்பது உமக்கு எப்படி தெரியும்? அல்லது அவர் அறிவுரை பெறலாம், அந்த அறிவுரையை அவருக்கு பயன் அளிக்கலாம். யார் அலட்சியம் செய்கிறானோ அவனிடம் வலிய செல்கிறீர், அவன் பரிசுத்தமாக ஆகாவிட்டால் உமக்கு உம்மீது எதுவும் இல்லை. இப்படின்னு ஒரு வசனம் வருதுங்க. இப்ப உங்களுக்கு யாருக்கா புரிஞ்சுதா இது என்ன, யாருக்கு சொல்லப்பட்டது, யார் வந்தா, யார்கிட்ட வந்தா, எதுக்காக வந்தாரு, யார் அவர் அலட்சியம் பண்ணாரு? இப்படி பல ஆயிரம் கொஸ்டின் அந்த இடத்துல நமக்கு வந்து எழும்பிரும். பலவிதமான பல கொஸ்டின்ஸ் அந்த இடத்துல வரும், பலவிதமான கேள்விகள் வரும். யார் சொல்றா? கடவுள் சொல்லிட்டாரு சரி, கடவுள் சொன்னாரு சரி, யாரை பற்றி சொன்னார், யார் அந்த குருடர், அவர் எதற்காக வந்தார், இதற்கு எதுக்குமே விளக்கம் இந்த Quran இலே கிடையாது. Quran ஐ பொறுத்த வரைக்கும் அந்த வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கிறது.
உதாரணமாக அவர் எடுத்துக்கொண்டது அத்தியாயம் 80. அந்த அத்தியாயம் என்பதில் முதல் 4 வசனங்கள் அவர்களுக்கு புரியவில்லை. திரு வெங்கடேசன் அவர்களுக்கு புரியவில்லை என்றாலும் ஊர் மக்கள் அவ்வளவு பேருக்கும் உங்களுக்கும் புரியவில்லை தானே என்று கேட்கிறார்.
இப்பொழுது வெங்கடேசன் அந்த அத்தியாயத்தை எடுக்கட்டும். Quran உங்களை நேர்வழிப்படுத்துவதற்காக உங்களுக்கு வழிகாட்டியாக அமைந்திருக்கிறதே தவிர, உங்களில் யாரேனும் Quran ஐ ஓதும் பொழுது அவர் தன்னை அங்கு நிலைப்படுத்த வேண்டும். தனக்கு அது வழிகாட்டி, என்னுடைய வழிகாட்டுதலுக்காக நான் ஓதுகின்றேன் என்ற அந்த எண்ணம் இருக்க வேண்டும். பின்னர் தன்னை அந்த வசனத்தில் நிலைநிறுத்தி அதிலிருந்து தான் அறிவது என்ன என்பதை சிந்திக்கும் பொழுதுதான் அவருக்கு அது புலப்படும். சிந்தனை என்பது ஒவ்வொருவரும் தன்னிலையை சிந்தித்துணர்வது. நான் எதிர்கொள்ளக்கூடிய அவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் வேதனைகளிலிருந்து நான் எந்த நிலைப்பாட்டில் நான் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்தறிய வேண்டுமானால் ஒவ்வொருவரும் தனித்தனிய முறையை சிந்திக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அந்த சிந்தனையில் தெளிவு ஏற்படும். இருந்தாலும் பொதுவாக சிந்தனை அடிப்படையில் இந்த அத்தியாயம் என்பது அவர் எடுத்துக்கொண்ட அந்த அத்தியாயம் Quran ஐ குறை கூறுவதற்காக வேண்டி அதில் எந்த விதமான உண்மையும் இல்லை, வரலாறுகளின் பதிவும் கிடையாது என்பதை 1 முதல் 4 வசனங்கள் வரை எடுத்துக்கொண்டார். முதல் வசனம் அத்தியாயம் 80:1, அவர் கடுகடுத்தார். நம்மில் யாரும் கடுப்படைந்ததில்லையா? யாரையும் பார்த்ததும் முகம் கடுக்கவில்லையா? பழைய விரோதத்தை வைத்துக்கொண்டு இன்று யாரோ ஒருவர் வருகின்றார், அவற்றையெல்லாம் மறந்தோ அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டியோ வருகின்றார், அல்லது மறந்துவிட்டிருக்கக்கூடும். அவரிடம் அந்த காழ்ப்புணர்ச்சியோ அல்லது அந்த துரோகமோ அந்த வெறுப்போ பகைமையோ இல்லை. நான் இப்பொழுது அவரை பார்த்ததும் முகம் திருப்பிக் கொள்கின்றேன். முன் பகையை இப்பொழுது திடீரென எனக்கு நினைவு கொண்டவனாக நான் திரும்பிவிடுகின்றேன். இது இரண்டு பேருடைய நிலை. ஒருவர் ஒருவர் பகைத்துக் கொண்டு பல காலங்களுக்கு முன்பே பிரிந்து விட்டோம். ஒருவர் மறந்துவிட்டார், நான் இன்னமும் அந்த கெட்ட சகுனத்தை, அந்த கெட்ட தருணத்தை நான் கொண்டிருக்கின்றேன் இன்னமும் என்னுடைய மனதில். இதில் யார் சிறந்தவர்? யார் மறந்துவிட்டாரோ அவரா, அல்லது யார் இன்னமும் பழைய பகையை மனதில் வைத்துக் கொண்டிருக்கின்றாரோ அவரா? இவர்களில் சிறந்தவர்கள் யார்? நிச்சயமாக மறந்துவிட்டவர்கள் சிறந்தவர்கள். பகையை பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் பார்க்கின்றேன், உடனே முகம் கடுகடுத்து திரும்பிக் கொள்கின்றேன். யார் இதில் மோசமானவர், யார் இதில் சிறந்தவர் என்று கேட்டால், பகையை மறந்து வருகின்றாரே அவர் சிறந்தவர்.
வீடு தேடி வந்திருக்கிறார். பல வருடங்களுக்கு பிறகு இவர் முகம் கடுகெடுக்கின்றார். அதுவரையில் மறந்திருந்தவர் பார்த்ததும் பழைய ஞாபகங்கள் அவ்வளவு வந்துவிட்டன. பெரும் பகையும் வெறுப்பும் கொண்டு முகத்தை திருப்பிக் கொள்கின்றார். வீடு தேடி வருகின்றார். அதனை நீங்கள் மனதில் வைக்க வேண்டும். எவ்வளவு தூரத்திற்கு பணிந்திருந்தால் அல்லது பாவ மன்னிப்பு அல்லது மன்னித்துவிடக் கோரி அவர்கள் இறங்கி வந்திருக்கின்றார்கள். திட்டினாலும் வாங்கிக்கிறலாங்கிற அந்த நோக்கத்தோடு வர்றாங்க. ஒருத்தங்க வர்றாங்க, இவர் முகம் திருப்புறார். இது எவ்வளவு மோசமான நிலை. யார் முகம் திருப்பிக் கொள்கின்றாரோ அவர் இறைவனுக்கு விரோதமாகவே. ஒருவர் மன்னித்து வருகின்றார், இறங்கி வருகின்றார், அவருடைய நிலை மோசமாக இருக்கின்றது, இறைவனால் தண்டிக்கப்பட்ட நிலையாகவும் இருக்கும். அதன் காரணமாக தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து அவர் உங்களிடம் மன்னிப்பு கேட்கவும் வரலாம். இவ்வளவு இருந்த பிறகும் இவ்வளவையும் சிந்திக்காமல் கடுகடுத்து முகம் திருப்பிக் கொள்ளக்கூடிய அந்த மனப்பான்மை நம்மில் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. பழைய பகையை நினைத்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கை, அந்த மனப்பான்மை நம்மிடம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது இல்லையா? இதைத்தான் இந்த Quran சுட்டி காட்டுகின்றது. எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடியது என்பது Quran. இந்த பகை மனப்பான்மை யாருக்கும் எப்பொழுதும் இருக்கிறதா, அல்லது ஒரு காலத்தில் இருந்த மக்களுக்கு மட்டும் இருந்தது, எங்களுக்கெல்லாம் அது கிடையாது, பழைய பகையை மனதில் வைத்துக் கொண்டிருக்க மாட்டோம் என்று கூறுகின்றீர்களா? பழைய பகையை வைத்துக் கொண்டுதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்குள்ளும் இன்றளவும் சரி, நம்முடைய உறவினர்கள் மீதோ அல்லது நட்புறவுகள் பிரிந்துவிட்டால் அவர்களுக்கும் நமக்கும் எந்த உறவும் எக்காலத்தும் இல்லாதது போல் நாம் பகை உணர்வு கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த சமயத்தில் உணர்ந்து அறிய முடியாமல் குருடர்களைப் போன்று அவர் நடந்து கொண்டார், விளங்காமல் நடந்து கொண்டார். ஒரு விளங்காத அந்தகர் போன்று, குருடர் போன்று அவருடைய நடைமுறைகள் இருந்தன. அதன் காரணமாக பாதிக்கப்பட்டுவிட்டது, உறவும் முறிந்துவிட்டது. இப்பொழுது திரும்பவும் வருகின்றார். இவரோ முகம் கடுக்கின்றார். நீங்கள் முகம் கடுக்கக்கூடாது என்பது இறைவனுடைய வாக்கு. அங்கு இறைவனால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? எனவே நீங்கள் யாரேனும் ஒருவர் உங்களிடம் வரும் பொழுது, தேடி வரும் பொழுது, இறைவன் அவர்களை இறங்கச் செய்து உங்கள் முன்பாக கொண்டு வந்திருக்கின்றான் என்பதை அறிய வேண்டும். நீங்கள் அவர்களை இழிவுபடுத்தினாலும் அதனையும் வாங்கிக் கொள்ளலாம் என்ற அளவுக்கு அவருடைய மனதை இறைவன் நெருக்கடிக்குள்ளாக்காமல் விசாலப்படுத்தியிருக்கின்றான். பகைமையும் நீக்கிவிட்டான். பகைமையை நீ கூடாது என்பதற்காக வருகின்றார். சிறந்தவர் உங்களை தேடி வரக்கூடிய அந்த மனிதர் கடுகடுத்து முகம் திருப்பிக் கொண்ட நீங்கள் நிச்சயமாக அவருக்கு கீழானவர்களாக ஆகிவிட்டீர்கள். ஒருபோதும் முகம் கடுகடுக்காதீர்கள், மனிதர்களை விட்டு முகத்தை திருப்பிக் கொள்ளாதீர்கள். இது இறைவனுடைய வாக்கு.
திரு வெங்கடேசன் அவர்களுக்கு புரிகிறதா? Bible ஐ படிப்பதை போன்று படிக்காதீர்கள். இதை சிந்தித்து உணரக்கூடிய மக்களுக்காக இறைவன் தெளிவாக்குகின்றான். ஹிஸ்டரிக்கு போறீங்களே, வரலாறுக்கு, இது இப்போ நடந்துட்டு நிகழ்ச்சியை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கேயோ போறீங்க. நீங்கள் யாரையும் பார்த்து முகம் கடுத்ததில்லை. இப்போ கூட நான் சொல்லும் போது என்னை பார்த்து முகம் கடுக்கலாம், நீங்கள் முகம் திருப்பிக் கொள்ளலாம். ஏனென்றால் பகைமை, வெறுப்புணர்வு இருந்தால். ஆனால் உங்களுக்கு அது இருக்காது என்று நான் நம்புகின்றேன். ஆனாலும் இந்த குணம் எல்லோருக்கும் உரியதுதான். எல்லோருக்கும் எப்பொழுதாவது எக்காலத்திலோ ஒரு நாள் இருந்திருக்கலாம். இப்பவும் அது நமக்காக உள்ளுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கலாம். எந்த நேரத்திலும் அது வெளிப்பட்டு விடலாம். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இறைவனுக்கு உரியவர்களாகவும் இறைவனுக்கு உகந்தவர்களாகவும் அவன் பொருத்தத்திற்கு வாழக்கூடியவர்களாகவும் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி எடுத்த எடுப்பிலே முகம் கடுகடுத்தார். யாரையும் சொல்லவில்லை, எல்லாருக்கும் அந்த குணம் இருக்கிறது. இது மனிதர்களுக்கான சிறப்பான ஒரு வழிகாட்டுதல். நீங்கள் யார் என்பதை எடுத்த எடுப்பிலேயே நீங்கள் அறிந்து கொண்டிருக்க வேண்டும். கடுப்போடு பார்க்கலாம், அந்த பார்வையிலையும் தப்பு. உங்களுக்கு மன்னிப்பு என்ற அந்த எண்ணம் வர வேண்டும், அந்த குணம் வேண்டும். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? இப்பொழுது நீங்கள் உங்களுடைய வீடு தேடி வரக்கூடியவரை நீங்கள் மன்னித்து திரும்புங்கள். அவரை விட்டும் நீங்கள் முகம் திருப்பிக் கொள்ளாதீர்கள் என்பது இறைவனுடைய அறிவுரையாக, செவ்வையான அறிவுரையாக உங்கள் நேர்வழிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அவர் அந்த நாளில் செய்த தவறுகளை உணர்ந்து இன்று தூய்மையாக்கி விட்டிருக்கக்கூடும் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்களா? அவர் தூய்மையாக விட்டிருக்கக்கூடும் என்பதை நீர் அறிவீரா? இறைவன் அறிகின்றான். அவர் தூய்மையானதன் காரணமாக அவரிடம் இருந்த அந்த பெருமையை நீக்கி உங்கள் முன்பாக பணிவோடு வருகின்றார். அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன. இது என் புறமிருந்து உங்களுக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக இறைவன் தன்னை பற்றி அறிவிக்கின்றான். இப்பொழுது அவர் தூய்மையாக்கிவிட்டு கூடும் என்ற அந்த எண்ணம் ஏன் இல்லை? இவ்வளவு காலமும் என்றோ ஒரு நாள் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே பகை. அவர் எந்த காலத்திலும் அதை புரிந்திருக்க மாட்டாரா? அல்லது சிந்தித்து உணர்ந்து தவறு பண்ணிவிட்டோமே என்று அவர் ஒரு காலம் அறிந்திருக்க மாட்டாரா? எவ்விதம் நீங்கள் இன்று முகம் திருப்பிக் கொண்டீர்கள்? இறைவன் அவர்களை பற்றி எச்சரிக்கை செய்கின்றான், முகம் திருப்பாதீர்கள் என்று. அவர் தூய்மையாகி விட்டிருக்கக்கூடும் என்பதை நீர் அறிவீரா என்று கேட்கின்றான். வெங்கடேசன் அவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பேர் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். நானும் கூட ஒரு காலத்தில் உங்களை வந்து சந்திக்கலாம். அப்பொழுது என்னை கடுகடுப்பாக நீங்கள் நோக்கக்கூடாது, என்னை விட்டு முகம் திருப்பிக் கொள்ளக்கூடாது. நீங்கள் என்னிடம் வந்தாலும் சரி, நான் விதமாக திருப்பக்கூடாது. இது நமக்கும் உங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல உபதேசம் என்பதை அறியுங்கள். நாம் இறைவனால் மன்னிக்கப்பட்ட அந்த நிலையில் தூய்மையாகின்றோம். தவறு செய்துவிட்டோமே என்று வருந்தக்கூடிய அந்த நிலையில் நான் தூய்மையாகிவிட்டேன். அல்லது அடுத்த வசனம், நீங்கள் அவருக்கு இந்த மாதிரி செஞ்சீங்களேன்னு சொல்லிட்டு அவருக்கு அறிவுறுத்தினால் அவர் இந்த நல்ல உபதேசம் அவருக்கு பயணித்திருக்கக்கூடும், மன்னிப்பும் கேட்டிருப்பார். அந்த நிலையை கூட நான் அவருக்காக அமைத்திருந்திருக்கலாம். அதனையும் நீங்கள் மறந்துவிட்டீர்களா?
Quran ஐ ஓதுங்கள். உங்களுக்கான நேர் வழிகாட்டி அதில் இருக்கிறது என்பது புரியும். உங்களுடைய மனசாட்சியும் அதில் இருக்கிறது என்பது புரியும். இறைவன் உங்களையும் மன்னிக்க விரும்புகின்றான். யாருக்கும் உங்களுக்குடைய பகைமை இருக்கின்றதோ இரண்டு பேரையும் மன்னிக்க விரும்புகின்றான். யார் ஒருவரும் வீடு தேடி வரும்பொழுது எந்த அளவுக்கு பணிவோடு அவர்கள் தங்களுடைய துன்பங்களை எல்லாம் மறந்து நீங்களும் அவர்களுக்கு துன்பம் இழைத்திருப்பீர்கள், சில வார்த்தைகளை கொண்டு அவருடைய மனதை பாதித்திருப்பீர்கள், புண்படுத்தியிருப்பீர்கள். அவர்களும் அது காரணமாக இருந்திருக்கலாம். எனவே அவர் மீது குற்றமாக இருக்கலாம். என்றாலும் நீங்களும் சாதாரண மனிதர்கள் இல்லை. நீங்களும் உங்களுடைய வார்த்தைகளை கடுமையாக பிரயோகித்திருப்பீர்கள். என்றாலும் அவர் ஆரம்பித்ததன் காரணமாக அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கின்றது. அதன் காரணமாக உங்கள் மீது குற்றச்சாட்டு இல்லை என்பது பொருள் அல்ல. இந்த இருவரில் இரண்டு பேருமே தூய்மையாளர்களாக ஆகிவிட்டால் இறைவன் உங்களை பற்றி தீர்த்தருகின்றான். அவ்விதமாக இல்லை என்றால் இரண்டு பேருமே குற்றவாளிகளாக ஆகின்றீர்கள். ஆனால் யாரொருவர் மன்னிப்புடன் திருந்தி வருகின்றாரோ அவரிடம் நீங்கள் கடுகடுப்பாக நடந்து கொள்கிறானால் நிச்சயமாக அவருடைய பாவச்சுமைகளை நீங்கள் சுமப்பீர்கள். இறைவனுடைய வாக்குகளில் உள்ளது. ஆக ஆதமுடைய குமாரர்களாக இருக்கக்கூடிய நாம் ஒருவருக்கு ஒரு சகோதரர்களாக சகோதர மனப்பான்மையுடன் வாழ வேண்டுமே தவிர முகம் கடுத்தவர்களாக முகம் திருப்பிக் கொண்டவர்களாகவும் பகைமையும் வெறுப்பும் கொண்டவர்களாகவும் ஒருபோதும் வாழக்கூடாது என்பதை இறைவன் இந்த அத்தியாயம் 80 1 முதல் 4 வசனங்கள் அறிவிக்கின்றான். திரு வெங்கடேசன் அவர்களே, உங்களுடைய அடுத்த கேள்விக்கு வருவோம்.